இன்றைக்கு வங்கக்கடலில் ஏற்பட்ட அந்த புயல் தாக்கம் சென்னையை தாக்கியது செங்கல்பட்டை தாக்கியது காஞ்சி காஞ்சிபுரத்தை தாக்கியது திருவள்ளூரை தாக்கியது என்றால் கடலில் உருவாகிற அந்த பெ பெருங்காற்று அந்த மேகக்காற்றுகள் அதை தடுத்தாள்வதற்குரிய தடுத்தாழ்வதற்குரிய மரங்கள் இல்லாமல் போகிற சூழலில்தான் அது இன்றைக்கு மண்ணை தாக்குகிறது மனிதர்களை தாக்குகிறது மனிதர்கள் கட்டிய மாட மாளிகைகளை தாக்குகிறது மனிதர்களின் உயிரை பறிக்கிறது அதற்கான திட்டம் அதற்கான பணிகள் இன்றைக்கு தமிழக அரசின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் எல்லாமே அரசாங்கம் செய்துவிட முடியாது இருநூத்தி அறுபது கோடி மரங்களையும் நடுவது என்பது அரசின் லட்சியம் இலக்கு என்றாலும் மரங்களை அழிப்பது மரங்களை காணாமல் செய்வது மரங்களை வெட்டி விற்பது போன்ற பல்வேறு சமூக விரோத செயல்களும் ஆங்காங்கே நடைபெறத்தான் செய்கிறது தங்களுடைய வீட்டு வாசலில் அவர்கள் விரும்புகிற இடத்தில் ஒரு மரத்தை நட்டால் ஒரே ஒரு ஐந்தாண்டில் நாம் முப்பத்தி மூன்று சதவீதத்தை எட்டிட முடியும் அப்படி முப்பத்தி மூன்று சதவீதத்தை எட்டினால் எந்த பேரிடரும் நம்மை அண்டாது இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு பெருமதிப்புக்குரிய திரு வடிவேல் அவர்களை வர வேண்டும் என்று அவரை அழைத்தவுடன் அவர் மதுரையில் பல்வேறு பணிகளுக்கு இடையே இருந்த சூழலிலும் அவர் மரங்கள் நடுகிற நிகழ்ச்சி என்றவுடன் தட்டாமல் வருகிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிறார்கள் அதற்காக நம்முடைய நன்றியினை அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம் ஒரு மிகச்சிறந்த திரைப்படத்துறையில் இன்றைக்கு அனைத்து தரப்பினரையும் மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஆற்றலாளர் அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்கின்ற வகையில் கடந்த ஓராண்டுக்கு முன்னாலேயே அவருடைய தேதியை பெறுவதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டோம் இருந்தாலும் அவர் திரைத்துறையில் மிக மிகவும் பிஸியாக இருந்த காரணத்தினால் அன்றைக்கு வர இயலாமல் போனது ஆனாலும் தற்போது அழைத்தவுடன் அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது என்பது ஒரு பெரிய அளவில் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று இத்தகைய பிரபலங்கள் நான் ஏற்கனவே இங்கே குறும்படம் போட்டு காட்டப்பட்டது நடிகர் விவேக் போன்றவர்கள் நடிகர் ராஜேஷ் போன்றவர்கள் ஜெயம் ரவி போன்றவர்கள் வெற்றிமாறன் போன்றவர்கள் அதேபோல் ஏராளமான திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள் இந்த நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து கலந்து கொள்ள வைப்பதற்கான காரணம் இந்த மரங்கள் நடுகிற இந்த பணியை தனி ஒருவனாக நானோ அல்லது கிருஷ்ணமூர்த்தியோ துரைராஜோ மகேஷோ செய்வதைக் காட்டிலும் திரைத்துறை பிரபலங்கள் இந்த பணியில் ஈடுபட்டு இது அவர்கள் செய்யும் போது மற்றவர்களுக்கு ஒரு பெரிய அளவிலான விழிப்புணர்வாக அமைகிறது எனவே இவர்களால் இந்த காரியம் செய்யப்படும் போது இன்னமும் அது பெரிய அளவில் பிரபலம் அடைகிறது மற்றவர்களை அது செய்ய தூண்டுகிறது அதன் காரணமாகத்தான் திரு வடிவேல் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும் என்கின்ற வகையில் அவரை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்து அவரின் கரங்களால் இந்த மரங்களை நடுகிற பணியினை செய்திருக்கிறோம் பொதுவாக அண்மையில் ஏற்பட்டிருக்கிற இரண்டு மிகப்பெரிய சேதங்கள் மிக்சாம் புயலின் சேதம் சென்னையை வாட்டி எடுத்தது சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம் திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்பின் வடுக்கல் இன்னமும் மறையாத சூழலிலேயே இன்றைக்கு தூத்துக்குடி கன்னியாகுமரி திருநெல்வேலி அதேபோல் நம்முடைய தென்காசி போன்ற நான்கு மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு இன்றைக்கு தலைவரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது இந்த இரு பாதிப்புகளுக்குமான முக்கிய மிக முக்கிய காரணம் இந்த மரங்கள் என்பதை நீங்கள் அன்பு கூர்ந்து உணர வேண்டும் இன்றைக்கு வங்கக்கடலில் ஏற்பட்ட அந்த புயல் தாக்கம் சென்னையை தாக்கியது செங்கல்பட்டை தாக்கியது காஞ்சி காஞ்சிபுரத்தை தாக்கியது திருவள்ளூரை தாக்கியது என்றால் கடலில் உருவாகிற அந்த பெ பெருங்காற்று அந்த மேகக்காற்றுகள் அதை தடுத்தாள்வதற்குரிய தடுத்தாள்வதற்குரிய மரங்கள் இல்லாமல் போகிற சூழலில் அது இன்றைக்கு மண்ணை தாக்குகிறது மனிதர்களை தாக்குகிறது மனிதர்கள் கட்டிய மாடு மாளிகைகளை தாக்குகிறது மனிதர்களின் உயிரை பறிக்கிறது எனவே இந்த மரங்கள் என்பது இங்கே சென்னைக்கான பாதிப்பு அதனால் ஏற்பட்டது தூத்துக்குடியில் அரபிக்கடலில் ஏற்பட்ட அந்த பெருங்காற்றை தடுத்தாள்வதற்குரிய அந்த மேற்கு மலை தொடர்ச்சிகளில் இருக்கிற மரங்கள் ஒரு இரநூறு முந்நூறு அடி அளவுக்கு உயர்ந்திருந்த மரங்கள் ஒரு காலத்தில் இருந்தாலும் அது பிற்காலத்தில் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் அல்லது ஒரு முக்கால் நூற்றாண்டுக்கு முன்னால் அந்த மலைகளெல்லாம் அது இன்றைக்கு தோட்ட பயிர்களாகவும் காப்பி தோட்டம் டீ தோட்டம் என்று அது மாதிரியான ஒரு குறுகிய பயிர்கள் வளர்க்க தொடங்கியதன் விளைவு ஒரு இரநூறு அடி முன்னூறு அடி இருந்த மரங்கள் எல்லாம் காணாமல் போனதால் இந்த கடல் காற்றை தடுத்தாள்வதற்குரிய அந்த நிலை குறைந்து போன நிலையில் இன்றைக்கு ஒரு அதிகன மழை தூத்துக்குடி போன்ற இடங்களில் பெய்து இன்றைக்கு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கியிருக்கிறது ஆக இப்போது ஏற்பட்டு கொண்டிருக்கிற இந்த பேரழிவுகளுக்கு பேரிடர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரணம் மரங்கள் என்பதை நாம் நன்றாக உணர வேண்டும் அதனால்தான் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இதுவரை எந்த முதலமைச்சரும் தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இத்தனை மரங்கள் நடுவோம் என்று யாரும் சொன்னதே இல்லை தமிழ்நாட்டின் தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த நாட்டின் பசுமை பரப்பு முப்பத்தி மூன்று சதவிகிதம் இருக்க வேண்டும் என்பது சுற்றுச்சூழல் ஆர்வல ஆர்வலர்களின் கருத்து முப்பத்தி மூன்று சதவிகிதம் இருக்க வேண்டுமானால் தமிழ்நாட்டில் இருக்கிற பசுமை பரப்பின் அளவு இருபத்தி மூணு புள்ளி ஏழு சதவிகிதம் இருபத்தி மூணு புள்ளி ஏழு சதவிகிதமாக இருக்கிற இந்த பசுமை பரப்பை இருபத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்த்துவோம் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார்கள் இருபத்தி மூணு புள்ளி ஏழை இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்திட வேண்டும் என்றால் ஏழரை லட்சம் ஹெக்டேரில் மரங்கள் நட வேண்டும் என்பது முதலமைச்சரின் இலக்கு அந்த வகையில் தேர்தல் வாக்குறுதியிலேயே இதை சொன்னார்கள் சொன்னதோடு நிற்கவில்லை கடந்த செப்டம்பர் மாதம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஒரு ரெண்டு கோடியே எண்பது லட்சம் மரங்களை நடுகிற ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி வைத்தார் அந்த திட்டம் பசுமை தமிழகம் என்கின்ற வகையிலான தலைப்பில் ரெண்டு கோடியே எண்பது லட்சம் மரங்களை நடுகிற அந்த திட்டத்தை தொடங்கினார் தொடங்கி வைத்து சொன்னார் இருபத்தி மூணு புள்ளி ஏழு சதவிகிதம் என்பது இருபத்தி ஐந்து சதவிகிதமாக உயர்த்தப்படும் என்பது தேர்தல் வாக்குறுதி ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பத்து ஆண்டுகளில் முப்பத்தி மூன்று சதவிகிதம் என்கின்ற இலக்கையும் நாங்கள் எட்டுகிற வகையில் மரங்களை நடுவோம் என்று சொல்லி அந்த வகையில் எவ்வளவு மரங்கள் நடப்படும் என்று அறிவித்தார் என்றால் பத்து ஆண்டுகளில் இருநூற்றி அறுபது கோடி மரங்கள் நடப்படும் என்று அறிவித்தார் அதற்கான திட்டம் அதற்கான பணிகள் இன்றைக்கு தமிழக அரசின் சார்பில் நடைபெற்று கொண்டிருந்தாலும் எல்லாமே அரசாங்கம் செய்துவிட முடியாது இரநூத்தி அறுபது கோடி மரங்களையும் நடுவது என்பது அரசின் லட்சியம் இலக்கு என்றாலும் மரங்களை அழிப்பது மரங்களை காணாமல் செய்வது மரங்களை வெட்டி விற்பது போன்ற பல்வேறு சமூக விரோத செயல்களும் ஆங்காங்கே நடைபெறத்தான் செய்கிறது எனவே இந்த நிலையில்தான் ஒவ்வொருவருக்குமே சமூக பொறுப்பு இருக்கிறது சமீக சமூக பிரஜை இருக்கிறது எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த மரங்கள் நடுவதில் பெரிய அளவிலான அக்கறை காட்டிட வேண்டும் அந்த வகையில்தான் சென்னையில் மாண்புமிகு இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு சென்னை மாநகரின் மேயராக இருந்தபோது சென்னை மாநகராட்சி மருத்துவமனைகளில் பிறக்கிற குழந்தைகளுக்கு அந்த குழந்தைகளின் பெயர்களால் மரங்கள் நடப்படும் என்று அறிவித்தோம் நடப்படும் என்று அறிவிக்கப்பட்டு தனசேகரன் போன்றவர்கள் எல்லாம் திரு குணசேகரன் போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருந்தார்கள் திரு நண்பர் மகேஷும் அப்பொழுது மாநகராட்சி மன்ற உறுப்பினர் அந்த திட்டத்தை அறிவித்து மாநகராட்சி மகப்பேறு மருத்துவமனைகளில் பிறக்கிற குழந்தைகளின் பெயர்களால் மரங்களை நட தொடங்கினோம் ஏறத்தாழ நாற்பதாயிரம் மரங்கள் அப்போது நடப்பட்டது அந்த மரங்கள் நட்டுவிட்டு அந்த குழந்தையின் பெற்றோரிடத்தில் ஒரு கடிதத்தை தந்தோம் உங்கள் குழந்தையின் பெயரால் நடப்பட்டிருக்கிற மரம் உங்கள் குழந்தையைப் போலவே இதை நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும் என்கின்ற வகையில் ஒரு கடிதத்தை தந்து அவர்களும் பெற்றோர்களும் அந்த மரங்களை வளர்க்க தொடங்கினார்கள் அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த பசுமை செய்தை ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை திங்கள் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்டதன் நோக்கமே சைதாப்பேட்டையில் இருக்கிற பிறந்த நாள் கொண்டாடுபவர்கள் பிறந்த நாளுக்கு கேக் கேக் வெட்டுவார்கள் கோவிலுக்கு போவார்கள் எதை வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் ஆனாலும் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்கள் வாழுகிற அவருடைய ஒட்டுமொத்த வாழ்நாளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் திங்கள் மூணாம் தேதி அவர் மரக்கன்று நடாமல் பிறந்த நாள் கொண்டாடியதே இல்லை எனவே அவர் வழியில் இந்த மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது தொடங்கப்பட்டது மட்டுமல்ல இந்த ஓராண்டு இந்த மரத்தை சிறப்பாக பாதுகாப்பவர்கள் பராமரிப்பவர்களுக்கு இன்றைக்கு பசுமை காவலர் என்கின்ற விருதையும் தந்து கொண்டிரு தந்து கொண்டிருக்கிறோம் அந்த வகையில் இதுவரை சைதாப்பேட்டையில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரங்கள் என்ற இலக்கு நிர்ணயித்தாலும் ஐம்பதாயிரம் மரங்கள் நம்முடைய தஞ்சை பட்டுக்கோட்டை சூரப்பள்ளத்திலும் வேதாரண்யத்திலும் அதேபோல் நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்றைக்கு நெடுவாசல் பகுதியிலும் ஐம்பதாயிரம் மரங்கள் பசுமை செய்தின் சார்பில் தடப்பட்டிருக்கிறது அப்படியானால் சைதாப்பேட்டையில் மட்டுமே நடப்பட்டிருக்கிற மரங்களின் எண்ணிக்கை அறுபதாயிரம் இன்னமும் நம்முடைய லட்சியம் ஒரு லட்ச ஒரு லட்சத்தை தாண்டவில்லை ஒரு லட்சமாவது மரத்தை பெருமதிப்பிற்குரிய நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் இங்கே சைதாப்பேட்டையில் வந்து நட்டார் என்றாலும் அங்கே தந்த அந்த ஐம்பதாயிரம் மரங்களையும் சேர்ந்துதான் ஒரு லட்சம் சைதாப்பேட்டையில் மட்டும் ஒரு லட்சம் என்கின்ற வகையில் இந்த திட்டம் சென்று கொண்டிருக்கிறது ஒரு லட்சத்தையும் கடந்து தொடர்ந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இது நடைபெற்று கொண்டிருக்கிறது இங்கே மிக்சாம் புயலில் எவ்வளவு மரங்கள் காணாமல் போனது என்கின்ற கணக்கை நண்பர் மகேஷ் அவர்கள் இங்கே சொன்னார்கள் ஆனால் சென்னையை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று சதவிகிதம் இருக்க வேண்டிய அந்த பசுமை பரப்பு என்பது ஐந்து சதவிகிதத்திற்கும் கீழாகத்தான் இருக்கிறது எனவே இந்த ஆயிரத்தி நானூறு மரங்களுக்கு ஈடாக இந்த ஐயாயிரம் மரங்களை நடுவதாலேயே அது முப்பத்தி மூன்று சதவீதத்தை நிச்சயம் எட்டிவிட முடியாது இதற்கு நாம் அனைவருமே செய்ய வேண்டிய காரியம் ஒரு மாநகராட்சி நிர்வாகமோ ஒரு உள்ளாட்சி அமைப்போ ஒரு அரசாங்கமோ மட்டுமே இது செய்வது என்பது சரியாக இருக்காது இப்போ தமிழ்நாட்டின் மக்கள் தொகை ஒரு எட்டு கோடி என்றால் எட்டு கோடி பேரும் அவருடைய பிறந்தநாளுக்கு ஒரு மரத்தை நட்டால் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு பத்தாண்டுகள் நடும்போது அது எட்நூறு கோடியாக உயரும் இரநூத்தி அறுபது கோடி நட்டால் மு முப்பத்தி மூன்று சதவீதம் என்றால் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் நட்டாலே தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் அவருடைய பிறந்த நாளில் ஒரு மரத்தை நடுகிற அந்த பணியினை ஒரு சாதாரண விஷயம்தான் தங்களுடைய வீட்டு வாசலில் அவர்கள் விரும்புகிற இடத்தில் ஒரு மரத்தை நட்டால் ஒரே ஒரு ஐந்தாண்டில் நாம் முப்பத்தி மூன்று சதவீதத்தை எட்டிட முடியும் அப்படி முப்பத்தி மூன்று சதவீதத்தை எட்டினால் எந்த பேரிடரும் நம்மை அண்டாது எந்த விதமான பாதிப்பும் நம்மை நெருங்காது நான் மேயர் பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் ஜெர்மனியில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் பங்கேற்று அந்த உலக மேயர்கள் மாநாடு துவங்கி வைக்கிற அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசும்போது சொன்னேன் எங்களுடைய தலைவர் அது குளோபல் வார்மிங் சம்பந்தமான பூமி வெப்பமயமாதல் சம்பந்தமான மாநாடு அந்த மாநாடு தொடங்கி வைப்பதற்கு இந்தியாவின் மேயர் பிரதிநிதியாக எனக்கு வாய்ப்பு கிடைத்தது அதை தொடங்கி வைத்து அங்கே பேசும்போது நான் சொன்னேன் எங்களுடைய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர்கள் அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளிலும் ஒரு மரக்கண்டை நட்டு பிறந்தநாள் கொண்டாடுகிறார் என்று சொன்னேன் அந்த மேயர் ஃபெடரேஷன் சேர்மன் அவர் ஒரு மாநகரத்தின் மேயர் அவர் இறுதியாக பேசும்போது சொன்னார் தமிழ்நாட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் என்கின்ற ஒரு தலைவர் அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிற கொண்டாடுவதற்காக மரங்களை நடுவதாக சென்னை மேயர் சொன்னார் உண்மையிலேயே இது மிகப்பெரிய அளவில் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று நாம் கேட்க வெட்டுகிறோம் தேவாலயங்களுக்கு செல்லுகிறோம் ஆனால் அவர்தான் உண்மையில் சமூக அக்கறையோடு இதை செய்து கொண்டிருக்கிறார் என்று பாராட்டி பேசினார் அவர் பேசிய செய்தி அடுத்த நாளே தமிழகத்தின் எல்லா பத்திரிகைகளிலும் வந்திருந்தது நான் அந்த மாநாடு முடித்து ரெண்டு நாள் கழித்து சென்னையில் வந்து முத்தமிழறிஞர் கலைஞர்களை சந்தித்த போது கலைஞரே சொன்னார் நீ ஜெர்மனியில் பேசிய பேச்சு நான் மரம் நடுவது பற்றி நீ பேசிய பேச்சு இங்கே பத்திரிகைகளில் மிக சிறப்பாக வந்திருந்தது என்று மனதார பாராட்டினார் அந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த மரங்களின் முக்கியத்துவம் என்பதை அரசு உணர்ந்திருக்கிறது முத்தமிழறிஞர் கலைஞர் உணர்ந்தார் இன்றைய தமிழக முதல்வர் உணர்ந்தார் நாமும் உணர வேண்டும் நாம் உணர்ந்தால்தான் எதிர்காலத்தில் நம்முடைய சமூகம் நம்முடைய எதிர்கால சமுதாயம் பெரிய அளவில் இடர்பாடுகள் இல்லாமல் பேரிடர் எதையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும் என்பதற்கான என்பதை நாம் அனைவரும் நினைத்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பெருமை சேர்த்திருக்கிற இந்த பெருந்தகைகளுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியினை தெரிவித்து தென் சென்னையிலிருந்து ஒட்டுமொத்தமாக அனைத்து வட்ட செயலாளர்களும் வந்திருக்கிறீர்கள் அனைத்து மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களும் வந்திருக்கிறீர்கள் உங்களை எல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்ததற்கான காரணம் இது இவ்வளோ பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்த வேண்டிய அவசியமில்லை ரெண்டு பேருமே வந்து ஒரு மரத்தை நட்டுவிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து செய்தி சொன்னாலே இந்த பத்திரிகைகளின் மூலம் போய் செய்தி மக்களுக்கு சென்றடையும் என்றாலும் உங்களை அழைத்ததற்கான காரணம் நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடித்து வீடுகளுக்கு சென்று உங்களுக்கு உங்களுடைய வட்டங்களுக்கு சென்று ஜனவரி மாதம் முழுவதும் மரங்கள் நட்டால் ஈரப்பதத்துடன் மண் இருக்கும் இந்த மண் மரங்கள் வேர் வந்து எளிதாக பிடித்து விடும் எனவே நீங்களும் உங்களுடைய வட்டங்களுக்கு சென்று ஆளுக்கு ஒரு ஆயிரம் மரங்கள் சென்னை தெற்கில் இருக்கிற எண்பத்தி மூன்று வட்டங்களிலும் நடுவோம் என்கின்ற அந்த உறுதியை ஏற்று இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்